இன்று மே தின வாழ்த்துக்களோடு தொழிலாளர்கள் உரிமைக்காக குரல் கொடுத்த தொழிலாளர் பெருங்குடி தலைவர்களுக்கும் இந்த உரிமையை மீட்டெடுத்த தலைவர் பெருமக்களுக்கும் இங்கே காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்த வந்திருக்கிறோம், புகழ் வணக்கத்தை செலுத்தி இருக்கிறோம். இந்த தொழிலாளருடைய எட்டு மணி நேர வேலை என்பது நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு உலகம் முழுவதும் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது. தொழிலாளருடைய உரிமை, தொழிலாளர்களுடைய நலன், தொழிலாளர்களுடைய காப்புரிமை, தொழிலாளர்களுடைய எதிர்காலம் அனைத்தையும் கொடுத்தது காங்கிரஸ் பேரியக்கம். அரசியலமைப்பு சட்டத்திலேயே பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தொழிலாளர்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கிறது என்பதை பற்றி விரிவாக எழுதியிருக்கிறார். ஆனால் இப்பொழுது பாஜகவுடைய பாசிச மோடி ஆட்சியில தொழிலாளர்களுடைய நலன் புறந்தள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இந்தியாவில் வாழ்கிறார்கள், வசிக்கிறார்கள். இந்த ஐம்பது கோடி தொழிலாளர்களுக்கு மோடி ஆட்சியில வெறும் நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் சம்பளம். ஒரு நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாயை வைத்துக்கொண்டு ஒருவன் எப்படி தன்னுடைய குடும்பத்தை நடத்த முடியும் என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்த தேசத்தின் முகமாக இருக்கின்ற எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய் சம்பளத்தை நானூறு ரூபாய் ஆக்கப்படும். அது மட்டுமல்ல, தொழிலாளர்களுக்கு வேலை உறுதி திட்டம் இல்லை, அதை உறுதி செய்யப்படும். காப்பீட்டு திட்டம் இல்லை, மருத்துவ காப்பீட்டு உறுதி செய்யப்படும். அவர்களுக்கு உரிய எதிர்காலத்தை அமைத்து தரப்படும் என்று எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியே கொடுத்திருக்கிறோம். இரண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தருவேன் என்று சொன்ன மோடி இருக்கின்ற வேலை வாய்ப்பையும் பறித்து கொண்டார். ஆக எதற்காக இந்த எட்டு மணி நேரத்தை உலகம் முழுவதும், குறிப்பாக சிகாகோவில் நடந்த மாபெரும் மாநாட்டில் பல உயிரிழப்புகள், பல இரத்த சிந்தல்களுக்கு பிறகு இந்த உரிமை பெறப்பட்டதோ அந்த உரிமைகளை பாஜக அரசு சிதைத்து விட்டது. பத்தாண்டுகளாக வேலைவாய்ப்பு என்றாலே கேள்விக்குறியாகி இருக்கிறது. ஆகவே தான் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் படித்து பட்டம் பெற்ற பட்டாதாரிகள், டிப்ளமோ ஹோல்டர்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் ஸ்டைஃபண்ட் அப்பண்டிஸ் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். ஆகவே தொழிலாளர்களுடைய நலனை மீட்டெடுக்க இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தவுடன் ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும். எதற்காக தொழிலாளர்கள் இந்த உரிமையை மீட்டெடுத்தார்களோ அதற்கு உண்மையான அர்த்தத்தை ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு இந்தியா கூட்டணி அமல்படுத்தும். Thank you.
Sir, இப்போ தேர்தல் முதல் கட்ட.
தேர்தல் முடிந்து பதினோரு நாட்களுக்கு பிறகு தேர்தல் ஆணையம் அந்த வாக்கு சதவீதத்தை கொடுத்திருக்கு. ஐந்து சதவீதம் அதிகரித்து கூறியிருக்கு. அஹ் நிறைய இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் வந்து இதற்கு விமர்சிச்சிருக்காங்க.
இல்லை, நாங்களும் ஏற்கனவே ஒரு கடிதத்தை தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துக்கு அமி அனுப்பியிருக்கிறோம். என்னென்றால், எதற்கு இந்த வித்தியாசம் வந்தது? முதலில் ஒரு விழுக்காடு கணக்கு, பிறகு ஒரு விழுக்காடு கணக்கு, இந்த விழுக்காடுகள் வித்தியாசம் எப்படி ஏற்பட்டது என்றதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அவர்கள் சொன்னிய தகவல் எல்லாம் நாங்கள் ஒரு டென்டேட்டிவாக ஒரு ஃபிகர் கொடுப்போம், ஆனால் கடைசியில் கரெக்ட் ஃபிகர் வந்து அஞ்சு மணிக்கு மேலே தான் எங்களுக்கு கிடைக்கும், ஆறு மணிக்கு மேலே கிடைக்கும், அதில் கொடுத்துருக்கோம். அதில் வித்தியாசம் வந்து கிடையாது, சொன்னதில் தான் வித்தியாசம், கணக்கில் வித்தியாசம் இல்லைன்றாங்க. போக போக தெரியும். நாங்களும் சில குறிப்புகளை கேட்டிருக்கிறோம். Thank you.